சிக்குமங்கு சச்சப்பப்பா, சிக்குமங்கு சிக்குமங்கு சச்சப்பப்பா. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே.
குழந்தைங்க ஹோம்ஒர்க் எழுதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கும், காது சீரியலை கேட்டுக்கிட்டே இருக்கும், வாய் என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும். ஒரே நேரத்துல நாலும் சரியா நடக்கும். நமக்கு ஒண்ணு கூட ஒழுங்கா நடக்காது. நீங்க ஏதாவது பேச ஆரம்பிக்காதே அந்த டிவி நிறுத்துறா சொல்றமா இல்லையா? ஏன் அது டிஸ்டர்பன்ஸா இருக்குது நமக்கு. நமக்கு அமைதியா இருந்தாதான் வார்த்தைகளே வரும். அவங்களுக்கு நினைவாற்றல் அதிகம் சார், சாதாரணமானது இல்லை சார். உங்களுக்கு ஒருத்தன் போய் மனோதத்துவ டாக்டர்கிட்ட சொன்னா, சார் டாக்டர் டாக்டர் எனக்கு கட்டில படுத்துங்கிறேன், யாரோ கீழே படுத்துங்கிற மாதிரி நினைப்பு வருது, ஏந்து ஏந்து பார்த்து என் தூக்கம் கெட்டு போச்சு, பத்து நாளா நான் தூங்கல. நான் அவரு பார்த்தா கணக்கு போட்டார், ஒரு சிட்டிங்க்கு ஆயிரம் ரூபாய் வச்சா கூட பத்து சிட்டிங் போட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இவங்ககிட்ட கறந்துடலாம்னு சொல்லிட்டு வாரம் வாரம் வரணும், ஒரு மணி நேரம் உங்களுக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி விட்டு சொன்னாரு. பத்து ரூபாய் ஆகும்ட்டாரு. எதுக்கு நான் உங்களுக்கு எனக்கு நிரந்தரமா தூக்கம் வராத அளவுக்கு ஆயிடும், எதுக்கு எங்க ஒய்ஃபை கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டான். வந்தவன் என்ன பண்ணிட்டான், ஒரு மாசம் ஆச்சுங்க வரவே இல்லை. பிள்ளையார் கோயில்ல போய் ரெண்டு பேரும் டாக்டர் அவனும் சந்திக்கிறாங்க. மறுநாளே வரேன்னு சொன்னா வரவே இல்லை. நீ சிம்பிளா முடிச்சுட்டாங்க வீட்டம்மா. பத்தாயிரம் ரூபாய் ஆகும்னு சொன்னீங்க, நூறு ரூபாயிலே மேட்டர் முடிஞ்சு போச்சுன்னா என்னடா நடந்ததுன்னா, கட்டில பிரிச்சு கடாயிட்டு ஒரு பாய் வாங்கி கொடுத்துட்டா, இப்ப பாயில தான் டெய்லி படுத்துங்கிறேன், அந்த மாதிரி கனவே எனக்கு வர்றது இல்லைன்ட்டான். அதனால எப்பயுமே ஒரு அந்த பிரில்லியன்ட் யோசிக்கிறது. அதனாலதான் மனைவி சொல்லி மந்திரம்ன்றது என்ன சார், மனத்திறம். அது மந்திரம் இல்லை சார், தப்பா நம்ம அர்த்தம் எடுத்துக்கிறோம். ஒரு ஆடவனுடைய மனத்திறத்தை உறுதி செய்வது அவருடைய மனைவியாகத்தான் இருக்க முடியும், பெற்ற தாயாகத்தான் இருக்க முடியும். நாம் உதாசீனப்படுத்துறதுனால்தான் பல சிக்கல்கள். பெண்ணுக்குள் ஞானம் தவிர்த்தான் புவி மேடு வளர்த்திறம் ஈசன் மண்ணுக்குள்ளே சில மாதம் மாதர் தங்கள் ஞானத்தை கெடுத்தான்னு சொல்லி ஆண்களை சாடுவான். ஏன்னா உங்களுக்கு தெரியாது, நீங்க வரக்கூடாது அப்படிலாம் இருந்த காலம் ஒண்ணு போச்சு. இப்போ இப்பெல்லாம் எல்லாமே அவங்க அறிவியல் உலகத்துல இங்க இங்க வராங்க. ஆனாலும் ஒண்ணு, சில ஆடம்பர மோகம் இன்னைக்கு அவங்களை ஆட்டி படைக்கிறதுனாலதான் சில சிக்கல்களே வருது. அதுல அதனாலதான் சன் டிவியில கூட நான் இடையில நான் கூட அன்னைக்கு நான் சொன்ன ராத்திரி அது நீங்க கேட்டிருப்பீங்க பல பேர். பன்னெண்டு மணிக்கு அந்த மிட் நைட்ல எழுந்து அந்த மாதிரி மேக்கப் பண்றது, ஃபுல் மேக்கப் பண்றது. வீட்டுக்காரனே கேட்டான், எதுக்கடி இந்த நேரத்துல போய் மேக்கப் பண்றது, வாயை மூடிங்களையா, பேஸ் லாக் வச்சுக்கிறேன் செல்லுல, அது ஓப்பன் ஆக மாட்டேங்குது, பழைய மேக்கப் இருந்தால் தான் அது எடுத்துக்குது, அதனால தான் மேக்கப் பண்ணிக்கிறேன். அவன் சிரிக்கிறான், நீ ஏன் சிரிக்கிறேன்னு. இல்லை, ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்க பிடிக்கல, நான் பத்து வருஷமா உன்னோட குடுத்தனம் பண்றதெல்லாம் எப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணிப்பார்.
இந்த இந்த செல்போன் பிரச்சனை பயங்கரம் சார். பிள்ளைகளுக்கு அந்த காலத்துல கிண்ணத்துல பால் சோறை போட்டுட்டு அம்மா ஊட்டின காலம் போய் இப்ப செல்லு தான் ஊட்டுது. செல்லை ஆன் பண்ணி கையில கொடுத்துடணும். பிள்ளைய பக்கத்துல படுக்க வச்சிருந்த காலம் போய் இப்ப செல்ல பக்கத்துல போட்டு படுக்கிற காலத்துல இருக்கிறோம். நெருக்கடிகள் அதிகமாக இருக்கிற இந்த நேரத்துல நாம மீண்டும் ஒரு நல்ல அருமையான பிள்ளைகளை, ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கணும், நல்ல உறவுகளை உருவாக்கணும்னா நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச பழக, அன்பை மையப்படுத்த, நல்ல மகிழ்ச்சிப்படுத்தணும் சார். வந்தவங்களை யாரும் எல்லாருமே மகிழ்ச்சிப்படுத்தணும். இந்த மகிழ்ச்சிப்படுத்துவது போல உலகத்துல எதுவுமே கிடையாது. யூடியூப்ல நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. ஏன்னா நான் அனுபவத்தை பட்டு நிறைய பட்டிருக்கிறேன். நான் மாணவர்களோட நிறைய இருந்திருக்கேன். இப்படியும் பேசுவான், அப்படியும் பேசுவான். டேய், நான் அவ்வை நடராஜன் கிட்ட சங்க இலக்கியம் கேட்டேன், திருக்குறள் வந்து முனுசாமி ஐயா கிட்ட கேட்டேன், பல வைணவ சம்பிரதாயங்கள் சம்பந்தப்பட்ட பிரபந்த பாடல்கள் எல்லாம் நம்ம ஞானசுந்தரம் ஐயா கிட்ட கேட்டிருக்கிறேன். ஓன்னு அழுதான் சார் ஒரு பையன். நீ ஏன்டா அழுகுறேன்னு, நீ மட்டும் நல்ல வாத்தியார்கிட்ட படிச்சுட்டு சார், நினைச்சுதான் சார் நான் அதை நினைச்சுதான் சார் நான் அழுகுறேன். அதனால அதெல்லாம் வந்து நம்ம எடுத்து ஈஸியா எடுத்துக்கணும் சார். தாக்குதலை கூட தாங்குதலாக மாற்றிக்கொள்ளுகிற பக்குவம் வந்து விட்டால் வாழ்க்கை சுகமாக இருக்கும். நீங்க எப்படி பேச வருமானு நினைக்கக்கூடாது சார். இலக்கிய செல்வர் குமரி அனந்தனை கல்கத்தா தமிழ் சங்கத்துல கூப்பிட்டிருந்தாங்க பேசுறதுக்கு. இருபத்தைந்தாவது வெள்ளி விழா. அதுல வரவேற்புரை சொன்னவர் என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த தமிழ்ச்சங்கம், கல்கத்தா தமிழ்ச்சங்கம் காலை பருவம் எய்தி விட்டது, அதனால்தான் ஆஹ் குமரி அனந்தனை கூப்பிட்டோம்னாரு. ஆனா குமரி அனந்தன் பேச வரும்போது என்ன தெரியுமா சொன்னாரு? சரியாக பொருத்தமாகத்தான் அழைத்திருக்கிறீர்கள், ஒரு காலை பருவத்துக்கு இந்த குமரி தான் வர வேண்டும். என்ன அழகான ஒரு நயம் பார்த்தீங்களா? இதுதான் சார் இலக்கிய மேடை. அதே குமரி இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் வாக்கிச கலாநிதி கே வா ஜெகநாதன் நடுவராக இருக்கிறார். பாண்டிச்சேரி கவர்னர் அங்க வந்து அவரு தொடங்கி வைக்கிறார் நிகழ்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நான் பேசுறேன் அந்த ஒரு அணியில. என்னுடைய அணித்தலைவராக இருக்கிறவர் குமரி அனந்தர். எழுந்து வர்றாரு. வர்ற வேகத்துல அவர் கை விரல் பட்டு பொத்தான் அறுந்து போச்சு. முன்வரிசையில் இருக்கிறவங்களை பார்த்து கேட்கிறார் குனிஞ்சி, யாராவது பின் கொடுங்கோ, பின் கொடுங்கோ, பின் கொடுங்கோன்னு. அப்போ ஜெகநாதன் கீவாஜா ஐயா கேட்டாங்க, குமரி அனந்தன் பின் வாங்கலாமா அப்படின்னாரு. அவர் உடனே போட்டார் பாருங்க, கீவாஜா அவர்கள் ஊக்குவித்தால் நான் ஏன் பின்வாங்குகிறேன்? ஊக்குனாலும் பின்னுனாலும் ஒண்ணு சார். ரெண்டு சொல் விளையாட்டு பண்றாங்க பாத்தீங்களா? யாரையும் காயப்படுத்தாமல் அன்னை தமிழிலே நியாயப்படுத்தி பேசுகிற மேடை அதுதான் நகைச்சுவை மேடையாக. அந்த தரத்துல நாங்க வளர்ந்ததுனால்தான் இன்னும் நாங்க இறங்காம இருக்கோம். எப்படி வேணாலும் இறங்கி எப்படி வேணாலும் பேசலாம். ஆனா அவ்வளவு ஞானிகள், அவ்வளவு பெரிய மேதைகள், அவ்வளவு பெரிய அறிஞர்கள், சாதாரணமான சரித்திரம் இல்லை சார். எவ்வளவு பெரிய விஷயம். பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருக்கிறார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மூத்த பெருமக்கள்.
பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக மேடையில வந்து எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்துங்கிறார். எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்துங்கிறார் பேரறிஞர் அண்ணா. ஆளுங்கட்சி அப்பொழுது காங்கிரஸ் கட்சி. மாண்புமிகு சி சுப்பிரமணியம் அவர்கள் பொறுப்புள்ள ஒரு அமைச்சராக, நிதி அமைச்சராக இருக்கிறதுனால அவர் பேசிட்டு இருக்கிறார். ஒரு மணி நேரம் நிதி பற்றிய அறிக்கைகள் எல்லாம் வாசித்து முடிச்சிட்ட பிற்பாடு அமை கூட்டம் அமைதியா இருந்தது. காங்கிரஸ்காரர் ஒருத்தர் ஒருத்தர் பாராட்ட மாட்டாங்க, அமைதியா தான் இருப்பாங்க. அப்ப என்ன பண்ணார் பேரறிஞர் அண்ணா எழுந்தாரு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரை இயேசுநாதர் மழைப்பொழிவு செய்தது போல் இருந்தது என்று பாராட்டினார். எல்லாரும் அப்பதான் பாராட்டினாங்க. உடனே சி சுப்பிரமணியம் எழுந்தாரு. என்னை எதிர்கட்சி தலைவர் இயேசுநாதர் என்று சொன்னது பெருமையாக இருக்கிறது, என்னை சிலுவையில் அறையாமல் இருந்தால் சரின்னார். உடனே அண்ணா மெத்த படித்த மேதை இல்லையா, அவர் எழுந்தாரு. இயேசுநாதரை சிலுவையில் அறைந்தது அவரோடு இருந்தவர்களே தவிர எதிர்கட்சிக்காரர்கள் இல்லை என்றார். இது எவ்வளவு நாகரிகம், எவ்வளவு பண்பாடு. எல்லாரும் அவர் சேர்த்து சிரிச்சார் சார். சிரிப்பு எது தெரியுமா? ஒரு பகுதியினர் மட்டும் சிரிக்க வைத்து இன்னொரு பகுதியினர் வேதனை அடைய வைப்பதல்ல. கேட்டவரையும் சிரிக்க வைப்பது, சொன்னவரையும் சிரிக்க வைப்பது, அதுதான் நாகரிகமான சிரிப்பினுடைய அழகு. எல்லா இடங்களிலும் இருக்குது சார், எல்லா இடங்களிலும். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய ஆயுள் தொண்ணூத்தஞ்சு வரையும் கொண்டதுக்கு காரணமே அவருடைய நகைச்சுவை உணர்வு தான். மதுரையில பாண்டியன் ஹோட்டல்ல வந்து தங்கி இருக்கிறார் சார். அவர் சுற்றுப்பயணம் பண்றாரு. எல்லா இடத்துலையும் தேர்தல் எப்படி நடக்குதுன்னா, ராமநாதபுரத்துக்கு பொறுப்பு, ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் பொறுப்பு போட்ட ஒருவரை கூப்பிட்டு எப்படி நடக்குது தேர்தல் பணிகள்லான்னார். பக்கத்துல ஒருவர் சொன்னாரு, பம்பரம் மாதிரி சுத்துறாருன்றார். அப்புறம் உடனே கலைஞர் சொன்னார், பம்பரம் மாதிரி சுத்தாதியா, அது ஒரே இடத்துக்கு தான் சுத்தணும், காற்று மாதிரி சுத்துன்னார். என்ன அழகு பாருங்க, ஒரு செகண்ட்ல கூட யோசிக்கிறார் பாத்தீங்களா? அப்ப என்ன அர்த்தம்? மனம் தெளிவாக இருக்கிறது. அந்த ஹியூமர் சென்ஸ், நகைச்சுவை உணர்வு தான் சார். எல்லாம் இடத்துல ஓட்டு வேட்டை ஆடுவதற்கான ஆமா, அதே ராமநாதபுரம் மாவட்டத்துல சாயந்தரம் ஆறரை மணிக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அங்க வர்றாரு சார். ஆறரை மணிக்கு ஒரு வயதான பாட்டி அங்க காத்து நிக்குது, எண்பது வயசுல காத்துக்கிட்டு நிக்குது. அப்படியே பாக்கெட்ல விட்டு அள்ளி விட்டு எடுத்து பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுக்குறாரு சார். பணத்தை எடுத்து கொடுத்த உடனே அதை வாங்கிக்கிட்டு அழுது, ஏமா பத்தலையா, என்ன பணம் கொடுக்கணுமா, ஏதாவது வேணுமான்னு கேட்டு, இல்லையா மகராஜா, நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை ரொம்ப நாளா சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சுங்கிறேன், தப்பா நினைக்காதே, உன் அம்மா வயசுல நான் சொல்றேன், அந்த நம்பியார்கிட்ட ஜாக்கிரதையா. நம்பியார் படத்துலதான் சார் இல்ல, நிஜத்துல ஆன்மீகவாதி அவரு, பண்பான மனுஷன், ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது சார் அவருக்கு. அவரை வில்லனாவே நடிச்சது பாத்தீங்களா, எதிரியாவே நடிச்சது பாத்தீங்களா? எம்ஜிஆரே தன்னை மறந்து சிரிச்சார். சிரிப்பு என்பது உயர்ந்தவனை, தாழ்ந்தவனை, பதவியில் இருப்பவனை, பதவியில் இல்லாதவனை யாரையும் பார்ப்பதில்லை. நீக்கமர நிறைந்து மானுடத்தை மகிழ்விக்கக்கூடியது அந்த சிரிப்பு ஒன்றுதான் சார். அதனால்தான் அந்த வள்ளுவர் சொன்னார், இடுக்கண் வருங்கால் நகுகன்னார். நான் தான் போன மாசம் மாசம் ஒரு நாட்டுக்கு போறேன். போன மாதம் பத்து சமீபத்துல இந்த மாதம் தான், இந்த மாதம் இருபதாம் தேதி சிங்கப்பூர்ல இருந்தேன். சிங்கப்பூர்ல பேசிட்டு தான் இருபத்தொன்னு இங்க வந்தேன். ஏன்னா அங்க போகும்போது அங்க போன உடனே அந்த மக்களிடத்துலயும் நான் சொன்னேன், அதாவது பதினஞ்சு வருடங்களுக்கு முந்தி இதே சிங்கப்பூருக்கு நான் வந்திருந்த போது ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஏன்னா நானும் என் கூட அந்த ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து ரோடை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போறோம். அந்த பக்கம் காரில் வந்த ஒரு ஒருத்தர் இந்த ஓரமா காரை பார்க் பண்ணிட்டு இங்கிருந்து வந்து எல்லாரும் தமிழ்நாட்டு தங்கங்களான்னு எங்களை பார்த்து உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சி ஆகி போச்சு. பார்க்கல, பேசல, பழகல, எப்படிங்க கண்டுபிடிச்சீங்க? எந்த இடத்துல ரோடை கிராஸ் பண்ணக்கூடாதோ அந்த இடத்துல ரோடை கிராஸ் பண்ணீங்கன்னா அது நம்மாலா தான் இருக்கும். அதனால தாழ்விலும் ஒரு மகிழ்ச்சி இருக்கு. இல்ல சில சிக்னல் சகோதரி கோச்சிக்க கூடாது. சிக்னல் தேனாம்பேட்டை சிக்னல் எங்க பாத்தீங்கன்னா நீங்க சிக்னல்ல பாத்தீங்கன்னா ரெட் இருக்கும், எல்லோ இருக்கும், கிரீன் இருக்கும். ரெட்டு நான் லைஃப்ல அதை ஒப்பிட்டு சொல்றது எல்லாமே லைஃப்ல நீங்க ஒப்பிட்டு பாருங்களேன். இது ஒரு வாழ்க்கை பயணம், அது வழி பயணம், அது வழி பயணம், இது வாழ்க்கை பயணம். ரெட் லைட் மஞ்சள் எடுத்துங்க, மஞ்சள் குங்குமம். நீ கிரீனை மதிச்சு வாழ்க்கையில பயணம் பண்ணினா உன் மனைவியினுடைய மஞ்சள் குங்குமம் நீடூழியாக வாழும் என்பது அது பயணத்தை எச்சரிக்கையா நான் சொல்லுவேன். அங்க அங்க டிராபிக் இன்ஸ்பெக்டர் அந்த பக்கமா இருக்கிறாரு. நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா அந்த பைக்ல வர்றவங்களாம் பட்ட சவுண்ட் கொடுத்துட்டே இருப்பான் தெரியுமா உங்களுக்கு? அந்த எல்லோ வந்ததுமே கிளம்பிடும், கிளம்புறதுக்கு தயாராகிடுவான். சில பேர் முந்திரி கூட மாதிரி உள்ள போகும். அப்படிதான் என்ன பண்ணாரு, ஒரு ஆளு எல்லோ விழுந்த உடனே கிளம்பிட்டாரு. இவர்தான் நமக்கு ஒரு பழக்கம் உண்டு, யாராவது ஒருத்தர் போயிட்டாங்க ஃபிளைட்ல பாருங்களேன், ஃபிளைட்ல பாத்தீங்கன்னா லேண்டிங் ஆயிடும். லேண்டிங் ஆன உடனே எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் திரும்பி பார்ப்பாங்க, யாராவது ஒருத்தர் எழுந்திருக்கிறாங்களான்னு. ஒருத்தர் எழுந்துற போது குபீர்னு பிளைட்டை எழுந்து அத்தனை பேர் எழுந்துருவாங்க. அந்த மாதிரி யாராவது உள்ள போறாங்களான்னு பாக்குறோம். ஃபர்ஸ்ட் ஒரு ஆள் போயிட்டார். போன உடனே இந்த நாலு பேர் பின்னாடி இந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணிட்டா சர்வன் அவன் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போட்டான். பின்னாடி போன நாலு பேரையும் அந்த டிராபிக் இன்ஸ்பெக்டர் பிடிச்சிட்டார். ஓரமா ஓரமா அந்த நாலு பேரையும் பிடிச்சிட்டார். அதுல ஒருத்தன் கேட்டான், முன்னாடி போனார் அவரை மட்டும் நீங்க பிடிக்கல, எங்களை மட்டும் பிடிச்சிட்டீங்களே, அவர் எப்படின்னா நாங்க பிடிக்க முடியும், எங்க மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் அவர் தான். ஒரு நாளைக்கு அஞ்சாறு தடவை அப்படிதான் போய் ஒரு பத்து பத்து பேரை பிடிச்சு கொடுப்பாரு. எந்த எங்கேயும் ஹியூமர் இருக்கு சார், எங்கேயும் ஹியூமர் இருக்கு. வீட்டுக்குள்ள போவாங்க, பிள்ளைகளோட பேசுங்க. அது மூத்த பெரியவங்கன்னா கம்முன்னு வேற விரக்தியா போய் டிவி பார்க்காதீங்க, பார்க்காதீங்கன்ற நான் பிள்ளைங்களோட பேர குழந்தைங்களோட பேசுங்க சார், சந்தோஷம் சார். அதை விட ஆனந்தம். ரெண்டு நாளைக்கு கேட்பா கேட்க மாட்டான், மூணாவது நாள் தாத்தா பேசு தாத்தா, சொல்லு தாத்தா, ஏதாவது ஒரு கதையை சொல்லு தாத்தா, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒண்ணு அவர்களை விட்டு நெருங்கி அன்பா பழகினோம்னா நாம இன்னும் இளமையாயிடுவோம். குழந்தைகள் தான் மழலைகள் தான். என்ன குழந்தைகள் தினம்னு ஒன்றை கொண்டாடுவாங்க, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. குழந்தைகள் தினம் என்ற ஒன்றை கொண்டாடா கொண்டாடாதீர்கள், குழந்தைகளை தினமும் கொண்டாடுங்கள்னு சொல்லுவாங்க. ஆனால் குழந்தைகள் வைரங்கள், அவர்களை திட்டாதீர்கள், தீட்டுங்கள்.
ஏன் குழந்தைகளோடு குழந்தைகளா நீங்க மாறுங்களேன், என்ன அழகா பேசுதுங்க சார் குழந்தைகளா. சார் நீங்க சின்ன சின்ன மேட்டர்ல கூட எவ்வளவு பெருமை இருக்கு தெரியுமா? ஒரு நடந்து நிஜமா சொல்றேன் சார், திருவள்ளூர்ல ஒரு மெடிக்கல் ஷாப்ல ஒரு அப்பா தன்னுடைய புள்ள ஆறாம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு சார், ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனை கூட்டிட்டு போறாரு. போய் சார் எறும்பு மருந்து இருக்குதா அப்படின்னு கேட்டார். இந்த பையன் கேட்டான், சார் ஏன்பா எறும்புக்கு உடம்பு சரியில்லையா? அந்த அப்பா வேணாம் மருந்து, எறும்பு மருந்து இருந்தாலும் எனக்கு வேண்டான்ட்டு வந்துட்டான் சார். ஏன் தெரியுமா? எறும்பை அழிப்பதற்கு நான் மருந்து கேட்கிறேன், அந்த எறும்புக்கு காப்பாற்றணும்னு அந்த பிள்ளை நினைக்கிறான்னா இவன் எதற்கு அந்த தவறை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி அந்த அப்பனையே மாத்தினான் சார் ஒரு ஒற்றை வார்த்தையில. பேசினாதான் சார் எல்லாமே தெரியும். பேசாமலே இருந்தா மௌனமா இருந்தா யார் எவருன்னு கூட தெரியாது சார். எல்லா இடங்கள்லையுமே இருக்கு சார். தென்கச்சி சுவாமிநாதன் அவரோடு நான் நெருங்கி பழகினேன். அவரோட ஏழு ஆண்டுகள் கார்ல பயணம் பண்ணேன் சார். அவர் மாதிரி ஒரு உலக இந்த நகைச்சுவை உலகத்தில் ஒரு பிதாமகர், நடமாடும் தெய்வமாக இருந்தவர் சார். ரொம்ப அற்புதமான மனிதர் சார். நானும் அவரும் சேலத்துல அம்மாப்பேட்டையில பேசிட்டு குகைக்கு போகிற போது டெலிபோன் ஒயரை பூமிக்குள்ள போடுறது, ஒருத்தன் பள்ளம் தோண்டினான், ஒருத்தன் போட்டு மூடுறதுக்கு ட்ரை ட்ரை பண்றான். அங்க ஒரு அட்டையில ஒரு வாசகம் எழுதி வச்சிருந்தான் சார். நான் போற இடங்கள்லாம் எல்லாத்தையும் படிச்சு பார்ப்பேன். ஏன்னா எல்லா இடங்களையும் என்ன எழுதிக்கிறான்னு பாருங்க, அது கூட பாருங்களேன். ஒரு ஹாஸ்பிட்டல் எழுதிருந்தான் சார், இந்த ஆபரேஷனுக்கு பணம் கட்டினால் போதும் அனைத்து செலவுகளும் அடக்கம்னு எழுதிருந்தான் சார். அவன் எதை நினைச்சு எழுதுனான்னு எனக்கு புரியல. எல்லா இடங்களையும் வினோதங்கள் எழுத்துலையும் நிறைய இருக்குது. அங்க ஒருத்தன் என்ன பண்ண, அந்த லேபரு அன்னைக்கு அவன் அந்த அந்த டெலிஃபோன் ஒயரை போடுறதுக்கு அந்த பள்ளத்தை தோன்றான், மூடுறவன் யாரோ ஆள் வரல, யாரையாவது ஒருத்தர் லேபர் ஆக்கி அவனுக்கு அந்த ஊதியத்தை கொடுத்து நம்ம பண்ணிடுவோம்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த அட்டையில ஒரு அவனுக்கு தெரிஞ்ச தமிழ்ல எழுதிருந்தான், கூட இருந்து குழி பறிக்க ஒரு ஆள் தேவைன்னு எழுதிருந்தான் சார். இதை படிச்சுட்டு நான் சிரிச்சேன். அவர் ஐயா சொன்னார், ஏன்டா சிரிக்கிறேன்னா, கூட இருந்து குழி பறிக்க ஒரு ஆள் தேவைன்னு எழுதிக்கிறான். அவனுக்கு கூப்பிட்டு நூறு ரூபாய் கொடுத்தார் சார் அவரு. ஏன் அவனை அநியாயமா எழுதுகிறான், அவனுக்கு போய் கொடுக்குறீங்க? இல்ல இல்ல, நம்ம கேட்காமலே பல பேர் நம்ம கூட வரான், அவன் கேட்டு ஒரு ஆளை வாங்குறான்னா அவன் எவ்வளவு மனதைரியம் இருக்கணும். அதனால அன்பர்களை எதையும் நம்ம நேர்மறையா பார்ப்போம், எதிர்மறையா பார்க்க வேண்டாம். நெகட்டிவே வேண்டாம் சார், அது நெகட்டிவாவே நடக்கட்டுமே, பாசிட்டிவா பார்ப்போமே. அதுல இருந்து என்ன நம்ம நியாயத்தை எடுத்துக்கலாம், என்ன தர்மத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா அறம் சார்ந்த வாழ்க்கையை உடையது நம்முடைய அன்னை பூமி. அதனால நம்ம இன்னும் சொல்ல போனால் அதுவும் தென் தமிழ்நாட்டுக்குன்னு தனி பெருமை இருக்கு சார். ஏன் தெரியுமா? ஒன்னே சொல்லி நான் நிறைவு செய்வேன். வடக்க நீங்க போக போக மன்னர்கள் வாழ்ந்த மாளிகைக்கு அடையாளம் இருக்கிறது. தெற்கில் மட்டும்தான் பல்லவனுக்கோ சோழனுக்கோ சேரனுக்கோ எந்த மன்னனுக்குமே அவன் வாழ்ந்த வீட்டுக்கு அடையாளம் கிடையாது. அவன் கட்டிய திருக்கோவில்களுக்கு தான் அடையாளம் இருக்கிறது என்றார். அதனால்தான் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற உயரிய வாசகத்தை உலகம் முழுவதற்கும் கொடுத்த மண் இந்த மண்ணு. இது ஒரு அருமையான மண்ணையா நம்ம நம்ம தமிழ்நாடு தலை சிறந்த நாடு. இதுல நம்ம தமிழ் பண்பாட்டோடு நடப்போம், கலாச்சாரத்தை காப்பாற்றுவோம், நாகரிகத்தை காப்பாற்றுவோம். ஒரு மனிதனுக்கு உதவி செய்யும் சார். இன்னொரு மனிதனை இன்னும் கூட சொல்றேங்க, இன்னொரு நீங்க உதவி செய்தீங்கன்னா நமக்கு உதவி செய்ய இன்னொரு ரெண்டு பேரா இறைவன் ஏற்பாடு செய்வான் சார். எதையுமே நம்ம கையில என் நம்பிக்கை அது.
எது எது எப்பப்ப நடக்கணுமோ அது அது அப்பப்ப நடக்கும். நான் ஆறு மாசத்துக்கு முந்தி ஒரு பெருமாள் கோயிலுக்கு போனேன். நான் நட்சத்திரத்தெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணேன். அர்ச்சனை பண்ணிட்டு பட்டாச்சாரியார் தட்டை எடுத்துட்டு வர்றாரு. பாக்கெட்டுக்குள்ள அதுக்குன்னு தனியாக வச்சிருக்கிறேன் நான். பத்து ரூபா தனியாக வச்சிருக்கேன், அஞ்சு ரூபா தனியாக வச்சிருக்கேன், ஐம்பது ரூபா தனியாக வச்சிருக்கேன், நூறுரூபா தனியாக வச்சிருக்கேன், ஐநூறுரூபா தனியாக இருக்குது. தட்டில் போடுறதுக்குன்னு இந்த ஆளுக்கும் மனசு ஒரு அஞ்சு ரூபாய் தான் போடணும்னு சொல்லி அந்த அஞ்சு ரூபாய் உள்ள வெளில விட்டு தேடுறதுக்குள்ள அவர் பொறுமை தாங்க முடியாம கிராஸ் பண்ணி எதிரில் போயிட்டாரு. எதிரில் ஒரு மூணாவது ஆள்கிட்ட அந்த நவாகனை காட்டுறாரு. அந்த நேரம் பார்த்து நான் அவசர அவசரமா இருக்கும்போது இந்த ஐநூறு எகிரி அந்த மூணாவது ஆள் காலில் போய் எதிர்பக்கமா விழுந்தது. அந்த ஆளு குனிஞ்சு பார்த்தான். குனிஞ்சு பார்த்து இந்த பணம் நம்மது இல்லைன்னு எடுத்தது அவருடைய தட்டுல போட்டான் சார். பெருமாள் கழுத்துல இருந்து மாலையை கொண்டாந்து அவனுக்கு போட்டு அவனுக்கு சடாரிய பவ்யமா வச்சார். அந்த ஐநூறு என்னது? ஏன் ஐநூறு அவனுக்கு அவ்வளவு மரியாதையை வாங்கி கொடுத்தது. இதை நானே போட்டிருந்தா எனக்கு அவ்வளவு மரியாதையே வந்திருக்கும். மனசு வரல. அதனால தான் நான் நினைச்சுக்கிட்டேன், ஒரு லைஃப் பாடம் நினைச்சுக்கிட்டேன். எது எது யார் யாருக்கு என்னென்ன நேரத்துல எது எது கிடைக்குமோ அது கிடைத்தே தீரும். இது அந்த இயற்கை ஆற்றல் இறைவனுடைய அருள் என்று கருதி அதிலும் ஒரு லெசன் எடுத்துக்கிட்டு வந்தேன்னா மகிழ்ச்சியா இருங்க, மகிழ்ச்சியா பயணம் பண்ணுங்க. கொண்டு வந்தாரும் இல்லை, கொண்டு போவோரும் இல்லை. இருக்கத்தான் வருகிறோம், இல்லாமல் போகிறோம்னா கவியரசு கண்ணதாசன். ஓஷோ சொல்றாரு, எதையுமே கொண்டு போ, ஏன் இவ்வளவு வேக வேகமா ஓடி சம்பாதிக்கிறான்னு சொல்றாரு. வெறுங்கையோடு போவதற்கு ஏன் வேகப்பட்டு சம்பாதிக்கிறான்னு கேட்பாரு. அதனால எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் ஒரு மணி நேரத்தை கூட நாம் கூடுதலாக வாங்க முடியாது. லைஃப் என்பது வாழ்ந்து ஆனந்தமாக அனுபவிப்பதற்குத்தான். ஏன்னா அதனால தான் ஆண்டவனே நமக்கு ஒண்ணு வச்சிருக்கிறான். டேட் ஆஃப் பர்த் தெரியணும், இன்னொன்னு தேதி
தெரியாது. அப்படியே தெரிஞ்சிருந்தா கூட அந்த மாதிரி ஒரு தேதி தெரிய வச்சுட்டான்னு வச்சுங்க, பெரிய சிக்கல் சார், பெரிய
என்ன பண்ணுவோம்? சிக்கல். டேட் ஆஃப் பர்த் தெரியும் நமக்கு எல்லாருக்குமே. அந்த தேதி எனக்கு தெரியணும்னு நம்ம அப்ளிகேஷன் போட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும்னு வச்சுங்க. தாம்பரத்துல காலையில என்ன கேட்போம், உனக்கு என்ன தேதி? அவன் கேட்பான், உன் தேதி முதல்ல சொல்லு. ஏன்னா அவன் ஒரு மாசம் கூட இருந்தான்னா அவனுக்கு ஒரு சந்தோஷம். அதனால எல்லாமே ஒரு மறைபொருள், எல்லாமே வாழ்க்கையை ஆனந்தமாக நடத்துவதற்கு தான். எத்தனை சாம்ராஜ்யங்கள் போச்சு இல்ல? ராஜராஜ சோழனோட ஒரு பெரிய ஆளா சார்? சார் வாழும்போது சந்தோஷமா இருப்போம் சார். சின்ன விஷயம் தான் நான் சொல்றேன் உங்களுக்கு. கோடிக்கணக்கான மல்டி மில்லியனர் அவ்வளவு பணம் இருந்தது சார். புரட்சி தலைவி அம்மா இந்த ஜெயலலிதா அம்மா கிட்ட அவ்வளவு இருந்தது சார். போகும்போது என்ன பண்ணாங்க? நம்ம கண் முன்னாலே நடந்த பாடம் இது, நம்ம கண் முன்னாலே நடந்த சார். அதனால்தான் அழகா சொன்னாரே, காதற்ற ஊசியும் வாராத காலம் கடைவெளிக்கேன்னு பட்டினத்தார் முத்து வைரம் பவளம் அத்தனையும் தூக்கி எறிந்து வந்தது கதையல்ல, நிஜம் சார். அதனால நம்ம இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழும் சார். நம்ம போன பிறகு எதுவும் இருக்க போறதில்லை, அதுக்கு முன்னாடி எதுவும் கிடையாது. மறுபிறவி என்பது உண்டோ இல்லையோ, ஆனா எப்பொழுது உண்டு தெரியுமா? அந்த மனிதர் எப்படியெல்லாம் செய்தார் என்று நாம் நினைச்சு பேசுற பத்தியா, அதுதான் மறுபிறவி.
இன்னைக்கு பெருந்தலை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பற்றி வாழ்ந்தார் சார் திருவள்ளுவர். அவர் கருப்பா சிவப்பா குள்ளமா உயரமா தாடி வச்சிருந்தாரா மீச வச்சிருந்தாரா முட்டை அடிச்சாரா காவி கொடுத்தாரா வெள்ளை கொடுத்தாரா பேண்ட் போட்டாரா ஒரு மண்ணு நமக்கு தெரியாது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த கர்ணன் கொடைவள்ளல்னு நாம நினைக்கிறோமே சார். கர்ணனா கொடைவள்ளல் உங்களுக்கு தெரியுமா? அந்த ஆளுகிட்ட என்ன வாங்கிருக்கிறியா? ஆனா அவரை வாழ வைக்கிறது அல்லவா? அவருடைய அரண் அரண் சார்ந்த செயல்கள் தான் அடுத்த பிறவியை மனிதன் காலங்காலமாக வாழ வைக்கும் என்றால், நாம் வாழ்ந்ததற்கு அடையாளமாக அன்புடையவர்களாக வாழ்ந்தாலே போதும். எங்க வெற்றி தெரியுமா? நிர்வாகத்தில் ஜெயின் வெற்றி அடிங்க, போராடுங்க, வீட்டுக்குள்ள வாங்க, தோற்பதற்கு தயாராகி விடுங்கள். பிள்ளைகளிடத்தில் பெற்றோர்கள் தோற்பதும், பெற்றோரிடத்தில் பிள்ளைகள் தோற்பதும், கணவனிடத்தில் மனைவி தோற்பதும், மனைவியிடத்தில் கணவன் தோற்பதும் தான் வாழ்க்கையின் வெற்றி என்று பெரியவர்கள் வாழ்ந்து காட்டிய அற்புதமான பூமியில் பிறந்திருக்கிறோம். அடுத்த பிறவி என்று ஒன்று உண்டு, ஆனால் இதே மண்ணில் பிறப்போம் என்று பெருமையோடு நாம நிறைவடைவோம். அந்த வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும் கடவுள் என்று சொல்லி பதினான்கு ஆண்டுகளிலே விழாவை சந்தித்த தாம்பரம் நகைச்சுவை மன்றத்தை வழிநடத்திய கிரி அவர்கள் தொடர்ந்து நூறு ஆண்டுகள் இதை சிறப்பாக பயணிக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.